வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் விருச்சக ராசி ஆனி மாத ராசி பலன்கள் 2025. விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஆனி மாதத்தில் கிரகங்கள் மாற்றங்களால் எத்தகையான நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். விருச்சக ராசி என்பது காலபுருஷ ராசி தத்துவப்படி ராசிக்கு காலபுருஷ ராசிக்கு 8ஆம் ராசி. எதையும் தன்னுடைய சொந்த முயற்சியால் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு மகத்துவம் உள்ள ராசி, திறமையுள்ள ராசி, உழைப்புக்கு அஞ்சாத ராசி, உழைத்து வாழ்க்கையில் முன்னேற்றங்களை அடையக்கூடிய ராசி. விருச்சக ராசி யாருடைய உதவிக்காகவும் யாருடைய நட்புக்காகவும் ஏங்காத ஒரு ராசி. ஆனால் எதுக்காக யாருடைய உதவியும் யாருடைய நட்பும் இவர்கள் விரும்புவது இல்லை என்றால் அனுபவ பாடம். எந்த உறவாக இருந்தாலும் அந்த உறவு உங்களிடத்தில் எதையாவது எடுத்து கொள்வார் என்கின்ற அனுபவ பாடத்தை அனுபவித்ததால் வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி. இது அனைவருக்கும் கிடைக்காது. உழைத்தால் நாம் முன்னேற்றம் அடையலாம். கடவுள் ஒருத்தர் இருக்கிறாரு. நம்மளுடைய உழைப்புக்கும் திறமைக்கும் நமக்கு நற்பலன்களை செய்வார் என்கின்ற மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கையும் தைரியம் உள்ள ராசி. அதனால தான் என்னவோ மற்றவர்கள் உங்களை புரிஞ்சிக்காத போயிடுவாங்க. எல்லா உறவையும் ஒரு காலத்தில் நம்புவீங்க. அவர்கள் கெட்டவர்கள் என்று தெரிந்துவிட்டால் அவர்களிடத்திலிருந்து விலகுவது மிகவும் சாதாரணமாக விலகிடுவீங்க. அவங்க இல்லையே நாம் எப்படி வாழறது, அவங்களுடைய உதவி தானே நமக்கு வேணுன்ற எண்ணமெல்லாம் கிடையவே கிடையாது. நமக்கு உழைப்பும் திறமையும் இருக்கின்ற நம்பிக்கை உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இப்படிப்பட்ட நல்ல குண நலன்களை கொண்ட உங்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் கிரகங்கள் எத்தகையான பலன்களை தரப்போகிறது என்பதை பார்ப்பதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும்.
சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய 2.25 நாட்கள் என்பது சந்திராஷ்டம தினம். இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதிதாக தொழில் செய்யக்கூடாது, புதிதாக வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது. யாரிடமாவது பணம் கொடுப்பது அல்லது பெறுவது, பொருட்களை கொடுத்து வாங்குவதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. திடீர் ஊர் பிரயாணம் தவிர்க்க முடியாமல் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் 2.25 நாட்கள் பொறுத்திருந்து அதற்கு பிறகு ஊர் பிரயாணம் செல்வது உங்களுக்கு நஷ்டத்தையும் சில உடல் உழைப்பையும் உங்களால் காப்பாற்றிக் கொள்ள முடியும். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற 24/6/2025 ஆனி மாதம் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 12:21 மிதுன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினம் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 26/6/2025 ஆனி மாதம் 12ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு 4:20 கடகராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். விருச்சக ராசியான உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 4ஆம் ராசியில், அதாவது சுகஸ்தானம், வண்டி வாகனம், வீடு, உடல் நலம், தாயாதி வழி உறவு ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடத்தில் ராகு பகவான். உறவு சிக்கல்களை எப்பவுமே சந்திக்கக்கூடிய இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் மிக கவனமாக இருக்கணும். 4ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கும்போது உடல் நலத்தில் சில பிரச்சனைகள் வரும், உறவுகளால் சில சிக்கல்கள் வரும். அது சிக்கல் வந்துவிடும் என்று கட்டாயமாக சொல்ல முடியாது. ஒருவேளை தசா நல்லா இருந்தால் அவ்வளவு பாதகங்களை தராது, ஓரளவுக்கு தான் கஷ்டம் கொடுக்கும். சரிங்களா? உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கின்ற தசா சரியில்லைன்னாக்கா வண்டி வாகனம் ரிப்பேர் ஆகும், வீண் விரய செலவுகள் இருக்கும், வீட்டுக்காக செலவு செய்ய வேண்டியதாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய தாய் வழி உறவுக்காகவோ தாயாதிக்காகவோ செலவுகளை செய்ய வேண்டியதாக இருக்கும், உடல் நலத்துக்காக செலவு செய்ய வேண்டியதாக இருக்கும். ஆனால் விரயங்கள் என்பது தவிர்க்க முடியாது. அந்த விரயமாகப்பட்டது தசா நல்ல நிலையில் இல்லாமல் இருந்தால் அதிகமாகவும், நல்ல நிலையில் இருந்தால் ஓரளவுக்கு தான் கஷ்டங்களாக இருக்கும். சனி பகவானை பொறுத்தவரையில் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில், அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் என்பது அது பிள்ளைகளை குறிக்கும். உங்களுடைய பிறந்த ஊர், வேலை செய்கின்ற இடம், நீங்கள் வியாபாரம், தொழில் இதெல்லாம் செய்கிறீங்க இல்லையா, அந்த இடத்தை குறிக்கும் பூர்வ புண்ணியஸ்தானம் என்பது. அதே போல் உங்களுடைய உறவுகளையும் குறிக்கும். இதில் ஏதாவது ஒன்றில் பிரச்சனை வராமல் மட்டும் இருக்காது, கட்டாயமாக வரும். எல்லாமே பிரச்சனையாக இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போது 5ஆம் இடம் என்பது பிள்ளைகளுக்காக விரயங்கள் ஏற்படலாம் ஒன்று. இரண்டாவது, உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் என்பது வேலை செய்கிற இடம், நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்க இடத்துல சில பிரச்சனைகள் வரலாம். பல பிரச்சனை சொல்ல முடியாது, சில பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். அது கூட இப்போ இருக்கிற சூழ்நிலையில் ராகு கேது சரியில்லை. ஆனால் அதிகமான பாதகத்தை கொடுப்பது குரு பகவான் தான். 8ஆம் இடம் என்பது அவ்வளவு சிறப்பான இடம் சொல்ல முடியாது. அதனால் கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையாகவும் இருக்கணும். இன்னும் சில மாதங்கள் மட்டும்தான், அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கைன்றது இயல்பாகவே சரியாயிடும். கொஞ்ச நாளைக்கு பொறுமையாக இருங்க. சனி பகவான் 5ஆம் இடத்தில் இருக்கும்போது சில பிரச்சனைகளும் உறவு சிக்கல்களும் செய்கிற தொழிலில் தடங்கல்களும் எதிர்ப்புகளும் எதிரிகளும் தானாகவே வருவாங்க. எப்படி வர்றாங்களோ அப்படியே போயிடுவாங்க. கொஞ்ச நாளைக்கு பொறுமையாக இருங்க. சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் ராசியில் மேச ராசியில் அமர்ந்திருக்கிறார். பாதகம் சொல்ல முடியாது. ஏன்னா 7ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால கணவன் மனைவி நட்பு இந்த வகையில் சில பிரச்சனைகள் சில வாரங்கள் மட்டும்தான் இருக்கும். சுக்கிர பகவான் ஒரு மாதத்துலேயே மாறிடுவார், 26 நாளில் கூட மாறிடுறாரு. கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்குங்க. சூரியன், புதன், குரு 3 கிரகங்களும் இணைந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருப்பது இப்போ தான் உஷாராக இருக்கணும். இந்த மாதத்தில் உழைப்பு என்பது நம்மளுடைய வாழ்க்கைக்கு வரக்கூடிய ஊதியத்தை கொடுப்பது. கடினமாக உழைத்தாலும் நல்ல பேர் இருக்காது, உழைப்புக்கு தக்கவாறு ஊதியம் இருக்காது. அதிகப்படியான அலைச்சலும் மன உளைச்சலும் தூக்கமில்லாத தன்மையும் வேலைக்கு உணவை உட்கொள்ள முடியாத சூழ்நிலையும் பகை, எதிர்ப்பு, தேவையில்லாத விரோதங்களை சந்திக்கக்கூடிய மாதமாக இருப்பதினால் உழைப்பை மட்டும் நீங்கள் போட்டுக்கிட்டு வாங்க. எப்பவுமே உழைப்பதற்கு அஞ்சாத உங்களுக்கு அதனுடைய பலனாகப்பட்டது இன்னைக்கு கிடைக்கலனா பரவாயில்ல, நம்மளுடைய நிலம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நிலத்தில் வந்து நாம் கடினமாக உழைத்து விதையை போடுறோம். உடனேவா பலன் கிடைக்குது? அதை பாதுகாப்பாக பார்த்து அதற்கு செய்ய வேண்டிய அனைத்து பாதுகாப்பையும் செய்து கொண்டு வந்தால் ஒரு நேரத்தில் பலன்கள் கொடுக்குது இல்லையா? அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு உழைச்சிக்கிட்டு வாங்க, கட்டாயமாக நல்லது நடக்கும். இன்னும் சில மாதங்கள் மட்டும்தான். அடுத்ததாக, இதனால் வரையில் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் நீசம் பெற்று அமர்ந்திருந்த செவ்வாய் பகவான் ராசிக்கு 9இல் கேதுவுடன் இணைந்து உங்களுக்கு ராசிக்கு 10இல் கேதுவுடன் இணைந்து 10ஆம் இடத்தில் அமருவதால் உங்களுடைய தொழிலில் வளர்ச்சியும், அதே வளர்ச்சியை பார்த்து இவ்வளவு நாளாக எதிரிகளும் இவ்வளவு நாளாக உங்களுக்கு மறைமுக எதிரிகளும் தெரியாமல் இருந்திருக்கும். உங்கள் தொழில் மேலே நீங்கள் செய்கின்ற எந்த தொழிலாக இருந்தாலும் அதில் வந்து இவங்க தான் உங்களுக்கு தடையாக இருந்திருக்காங்க, இவங்களுக்கு தான் போராமல் இருந்திருக்கு, இவங்களுக்கு தான் உங்கள் மேலே வந்து ஒரு போட்டியும் இருந்திருக்குன்றதை இப்போ கண்டுபிடிக்கலாம். அதே போல் தொழில் மாற்றங்களும் வியாபாரத்திற்காக வெளியூர் செல்வதற்காகவோ தொழிலுக்காக வெளியூருக்கு செல்வதற்காகவும் கோயில் குளங்களை போய் சுற்றி பார்ப்பதற்காகவும் இல்லை நீண்ட நாளாக உங்களுடைய வேண்டுதல் இருந்தால் அதை நீங்கள் குலதெய்வ வழிபாடாக இருக்கலாம், இஷ்ட தெய்வ வழிபாடாக இருக்கலாம், அதை செய்து முடிக்கின்ற காலம் வந்தாச்சு. இப்போ போய் செய்துட்டு வரலாம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா 10ஆம் இடத்தில் வந்து கேதுவுடன் இணைந்து செவ்வாய் இருப்பது, 8இலே வந்து உங்களுக்கு புதனும் சூரியனும் குருவும் இருப்பதினால் உங்களுக்கு கோயில் குளங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆகவே விருச்சக ராசிக்காரர்கள் உழைப்பு என்பது என்னாலுமே எந்த கடவுளாலையும் அந்த உழைப்புக்கேற்ற ஊதியத்தை தடுக்கவும் போகிறதில்ல, கெடுக்கவும் போகிறதில்ல. ஆனால் இது கெட்ட நேரம் என்பதினால் சில மன வருத்தங்கள் ஏற்படும். ஆனால் குரு மாற்றம் இன்னும் சில மாதங்களில் இருக்குது. மற்ற கிரகங்களும் மாறப்போகிறது. அப்படி மாறும்போது எல்லா வகையான சிறப்பையும் அடையக்கூடிய நாட்கள் அருகிலே இருக்கு என்பதை உணர்ந்தாலே போதுமானது. நற்பலன்கள் என்பது கட்டாயம் நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.